Hi friends, welcome to Leela's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெட்டில் சீஸ் வச்சு சாண்ட்விச் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சுட்டு அதில் கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி அதை பொரிஞ்சதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயம், கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக வணங்கினதும் பார்த்திங்கன்னா கேரட் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கேரட் சேர்த்துருக்கேன். கேரட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடமிளகாய் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப வணக்கணும் வணங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு ஹாஃப் பாயில் அந்த மாதிரி வணங்கினாவே போதும். பாருங்கள், இது மூணும் சேர்க்கும் பொழுது அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கினா போதும். வணங்கினதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மில்கி மிஸ்டோட இந்த சீஸ், அந்த ஸ்லைஸ் சீஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் அது பார்த்திங்கன்னா அதை வந்து கவர்லேருந்து எடுக்கும்பொழுது ரொம்ப பார்த்து எடுக்கணும், இல்லைன்னா உடஞ்சிரும். அதனால் பார்த்து கவனமாக எடுத்துக்கங்க. இப்போ அந்த மசாலாஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தோசைக்கல் வச்சுட்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ப்ரெட் வச்சுட்டு அதுக்கு மேலே நாம் வச்சுருக்கக்கூடிய அந்த வெஜிடபிள் மசாலாவை சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே சீஸ் ஸ்லைஸ் சேர்த்துக்கலாம். சீஸ் ஸ்லைஸ் வச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு ப்ரெட் வச்சுக்கலாம். ப்ரெட் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா சுற்றி கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். எப்போவுமே பார்த்திங்கன்னா ஆயிலை விட நெய் இல்லைன்னா பட்டர், இது ரெண்டில் ஏதாவது ஒன்றில் செய்யுங்க. அப்போ தான் அந்த சாண்ட்விச் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா எண்ணெய் விட் நெய் விட்டுக்கலாம். அதாவது நம்ம கடையில் போய் அவ்வளோ ரேட் போட்டு எப்படி செஞ்சுருப்பாங்க என்னென்னு தெரியாது. நம்ம வீட்லேயே ஈஸியாக ஹெல்த்தியாக நம்ம குழந்தைங்களுக்கு டைம் கிடைக்கும்போது செஞ்சு கொடுக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நிஜமாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட சாஸ் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த பக்கம் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கலாம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பேட்சையும் நான் போட்டு எடுத்துகிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லீலாஸ் லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா சாஸ் பதிலாக பீனட் பட்டர் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த அன்றைக்கி எங்கள் வீட்டில் சாஸ் இல்லைன்னு சொல்லிவிட்டு அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.